இருக்கிறது. இந்த பாடலைத்தான் திரைப்படத்திலே பாடலாக எழுதி கொண்டிருக்கிறோம். இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு பழைய சந்தத்தை, ஒரு பழைய பாடலை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ நம்முடைய மன்றத்தினுடைய கொள்கை பாடல் இருக்கிறது. இந்த கொள்கை பாடல் வந்து அச்சம் என்னும் மடமையடா என்கிற பாடலிலே இயைபான வரிகளை போட்டு இங்கே பாடுகிறோம். இந்த இயைபான வரிகளை போட்டு எழுதியதனால் அது ஒரு பாடலாக ஆறி இருக்கிறது. அதே மாதிரி ஏற்கனவே இருக்கக்கூடிய பழைய சந்தங்களுக்கான வரிகள் உங்களுக்கு மறந்து போனால், குளிக்கிற பொழுது, நடக்கிற பொழுது, தெருவிலே போய் கொண்டிருக்கிற பொழுது திடீரென்று உங்களுக்கு சந்தம் மட்டும் ஞாபகம் இருக்கும், அந்த வார்த்தைகள் தெரியாது. நீங்களாக சில வார்த்தைகளை அதிலே போட்டு பாடுவீர்களே, அதுதான் சினிமாவுக்கு பாட்டு எழுதுவது. அவ்வளவுதான். அந்த பயிற்சியை நீங்கள் திரும்ப திரும்ப உங்களுக்குள் உருவாக்கி கொள்ள வேண்டும். தன்னா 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 நானா ஜிங்கி ஜிங்கி ஜிமிக்கி போட்டுன்னு எழுதிட வேண்டியதானே. இது நமக்குள்ளே தானே இருக்குது. தனனா தனனா மைனா மைனான்னு எழுத போகிறோம். இது நமக்குள்ளே இருக்கிறது. எனவே இந்த சந்தத்திற்காக பயிற்சியை புதிதாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை, உங்களுக்குள்ளே இருக்கிறது. அது மீண்டும் மீண்டும் நாம் பட்டை தீட்டிக் கொண்டால் இயல்பாக வரும். இந்த தேவேந்திரன் மலரிலே ஒரு அற்புதமான ஒரு கவிதை இருந்தது. அந்த கவிதையை தொகுத்தவர் ஏவி மைதிலி என்று நான் நினைக்கிறேன். ரொம்ப அற்புதமான ஒரு கவிதை அது. அந்த கவிதையை உள்வாங்கிக் கொண்டு அந்த கவிதையின் போக்கிலேயே என் பேச்சு இருக்க வேண்டும் என்று கூட நான் ஆசைப்பட்டேன். அந்த அளவுக்கு அந்த கவிதை மிக சிற்பமாக செதுக்கப்பட்டிருந்தது. எங்கே நம்பிக்கை இருக்கிறதோ அங்கே இருக்கிறது அன்பு. அந்த கவிதை இப்படித்தான் தொடங்குகிறது. எங்கே நம்பிக்கை இருக்கிறதோ அங்கே இருக்கிறது அன்பு. எங்கே அன்பு இருக்கிறதோ அங்கே இருக்கிறது அமைதி. எங்கே அமைதி இருக்கிறதோ அங்கே இருக்கிறது ஆனந்தம். எங்கே ஆனந்தம் இருக்கிறதோ அங்கே இருக்கிறார் கடவுள். ஒரு நம்பிக்கைக்கும் கடவுளுக்குமான முடிச்சை இவ்வளவு லாவகமாக எளிதாக அந்த மைதிலி யார் என்று எனக்கு தெரியவில்லை, அரங்கத்தில் எங்கே இருந்தாலும் அவருக்கான ஒரு கைத்தட்டை நீங்கள் வழங்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். ரொம்ப அற்புதமாக அதை தொகுத்திருந்தார். ரொம்ப நல்லா இருந்தது. இந்த நம்பிக்கை தான் அன்பு. அன்பு எப்பொழுது நம்மிடத்திலே வருகிறதோ அப்போது இயல்பிலேயே நம்பிக்கை வந்துவிடும். எனவே அன்பு கொண்டு எங்கே நம்பிக்கை இருக்கிறதோ அங்கே அன்பு இருக்கும். எங்கே அன்பு இருக்குமோ அங்கே அமைதி இருக்கும். எங்கே அமைதி இருக்குமோ அங்கே ஆனந்தம் இருக்கும். இப்பொழுது அமைதி இருக்கிறது, எனவே நமக்கு ஆனந்தம் இருக்கிறது. எங்கே அமைதி இருக்கிறதோ அங்கே ஆனந்தம் இருக்கிறது என்பது ரொம்ப அற்புதமான விஷயம். அதை நோக்கி நாம் கடவுளை சென்றடைய வேண்டும் என்பதிலே வேறு வேறு கருத்துக்கள் இருக்கிறது. கடவுள் இருக்கிறதா இல்லையா என்பதை பற்றின விவாதத்திற்குள்ளெல்லாம் நான் செல்லவில்லை. ஆனால் இதை நோக்கி இந்த கல்வியை முன்னே வைத்துக்கொண்டு நாம் நகர வேண்டிய தூரம் நிறைய இருக்கிறது. இந்த கல்வியை மையமாக வைத்துக்கொண்டு, இந்த கல்வியை முதலாக வைத்துக்கொண்டு இந்த செல்லக்கூடிய இந்த பாதையில் நாம் பார்க்க வேண்டிய பல விஷயங்கள் இருக்கிறது. இந்த அரங்கத்தில் முதல் முதலில் இந்த மேடைக்கு ஒவ்வொருவராக அழைத்த பொழுது முதலில் யாரை அழைத்தார்கள் என்று யாராவது கவனித்தீர்களா?
இந்த அரங்கத்திலே, இந்த அரங்க மேடைக்கு அழைக்கப்படுகிற பொழுது ஒவ்வொருவராக அழைத்தார். சிறப்பு விருந்தினர்கள், மருதமலர் ஆசிரியர், நிறுவனர் எல்லோரையும் அழைத்தார்கள். ஆனால் முதலில் அழைத்த ஒருவர் யார் என்று நீங்கள் கவனித்தீர்கள் என்றால் பொருளாளரைத்தான் முதலில் அழைப்பார்கள். எனவே பொருள் என்பது முக்கியம். அந்த பொருளை ஈட்ட வேண்டும் என்றால் உங்களுக்கு கல்வி முக்கியம். பொருள் இல்லாத வாழ்வு பொருள் இல்லாத வாழ்வு. பொருள் என்றால் செல்வம் என்று ஒரு அர்த்தம் இருக்கிறது. எனவே செல்வம் இல்லாத வாழ்வு அர்த்தமில்லாத வாழ்வாக மாறிப்போகும். நீங்கள் செல்வத்தை ஈட்ட வேண்டும் என்றால் கல்வியை ஈட்ட வேண்டும். கல்வி செல்வம் என்று தானே சொல்கிறோம். எனவே செல்வத்திற்கும் கல்விக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கிறது. அறிவு கண்ணை திறப்பது மாத்திரமல்ல, உங்களுடைய வறுமையை போக்குவதும் கல்விதான். ஒரு 14 பேர் நிலக்கரி சுரங்கத்திலே ஜெர்மனியிலே சிக்கிக் கொள்கிறார்கள். இந்த 14 பேரை மீட்க வேண்டும் என்கிற பதைப்பதைப்பு அந்த தேசத்திலே எல்லோரிடத்திலும் பரவி கிடக்கிறது. எல்லோரும் அச்சத்தோடு இருக்கிறார்கள். நிலக்கரி சுரங்கத்திலே சிக்கிக் கொண்டவர்கள் என்ன பாடுபடுகிறார்களோ என்று வேதனை உறுகிறார்கள். பத்திரிகைகள் எழுதுகின்றன. இப்படியான ஒரு பதட்டமான சூழல் ஜெர்மனியில நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்படி நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த 14 பேர் அந்த நிலக்கரி சுரங்கத்திலே சிக்கிக் கொண்டிருக்கிறார்களே, இவர்களை எப்படி மீட்பது, எப்படி மீட்பது, எப்படி மீட்கப் போகிறார்கள் என்கிற எண்ணம் எல்லோரிடத்திலும் குடிகொண்டிருக்கிற ஒரு சூழலில் அந்த 14 பேரும் சுரங்கத்துக்குள்ளே இருக்கிறார்களே, அவர்களுக்குள் ஒரு சிக்கல் என்னன்னா, இப்போது என்ன நேரம், நாம் எப்போது மீட்கப்படுவோம், இப்போது என்ன நேரம், நாம் எப்போது மீட்கப்படுகிறோம் என்கிற ஒரு தவிப்பு இருக்கிறது. இந்த 14 பேரில் 13 பேர் கையில் கடிகாரம் இல்லை, ஒரே ஒருவர் மட்டும் கடிகாரம் கட்டியிருக்கிறார். இந்த 13 பேரும் அந்த 14வது நபரான கடிகாரம் கட்டியிருக்கிறவர்கிட்ட போய் கேட்கிறார், இப்போது என்ன நேரம், இப்போது என்ன நேரம் என்று கேட்கிற பொழுது இந்த கடிகாரம் கட்டியிருக்கிறவர் நேரத்தை தள்ளி தள்ளி சொல்றார். என்னன்னா, இப்போ 8 மணி ஆகுதுனாக்கா இப்போதான் மணி 4 மணி ஆகுது அப்படின்னு நேரத்தை குறைத்து குறைத்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார். ஒரு நாள் ஆகிறது, 2 நாள் ஆகிறது, 3 நாள் ஆகிறது, இப்படியாக நாட்கள் போய்கொண்டே இருக்கின்றன. ஆனால் அவர்கள் மீட்ட பாடில்லை. எப்படி மீட்கப் போகிறார்கள் என்பது ரொம்ப பரபரப்பான ஒரு சூழலில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. எல்லோரும் இராணுவம் வருகிறது, தீயணைப்பு துணை வருது, எல்லாரும் வர்றாங்க வர்றாங்க, யாராலும் மீட்க முடியவில்லை. ஆனால் உள்ளே இருக்கிறவர்கள் ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 4 நாள், 5 நாள், 6 நாள், இப்படியாக நாட்கள் போய்கொண்டே இருக்கிறது. 15 நாட்கள் ஆகிவிட்டன. 16வது நாள் அந்த 14 பேரும் மீட்கப்படுகிறார்கள். மீட்கப்படுகிற பொழுது அந்த 13 பேர் உயிரோடு இருக்கிறார்கள். கடிகாரம் கட்டி இருக்கிற ஒருவர் மட்டும் மரணமுற்றிருக்கிறார். இந்த 13 பேருக்கும் மிகுந்த வருத்தமாக இருக்கிறது. நமக்காக நேரத்தை சொல்லிக்கொண்டே இருந்த அவர் காலமாகிவிட்டாரே, நமக்காக காலத்தை சொல்லிக் கொண்டிருந்த அவர் காலமாகிவிட்டாரேங்கிற வருத்தம் அவருக்கு இருக்கிறது. இந்த கதையை எழுதிய மருத்துவர் தீபக் சோப்ரா ஒரு விஷயத்தை பின்னால் இணைக்கிறார். அந்த 14 பேரும் நாம் மீட்கப்பட்டு விடுவோம், மீட்கப்பட்டு விடுவோம் என்று நேரத்தை கேட்டு நம்பிக்கொண்டே இருந்தார்கள். எனவே மீட்கப்பட்டார்கள். நேரத்தை சரியாக சொன்ன அந்த நபர் நாம் மீட்கப்பட மாட்டோம், மீட்கப்பட மாட்டோம், மீட்கப்பட மாட்டோம் என்று அவர்களுக்கு சொல்லுகிற ஒவ்வொரு தருணத்திலும் நினைத்தான். அதனால் அவன் இறந்து போனான். நாம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம் என்று நினைத்தால் வெற்றி பெறுவோம். வெற்றி பெற மாட்டோம், வெற்றி பெற மாட்டோம் என்று நினைத்தால் வெற்றி பெற மாட்டோம். வெற்றிக்கான அளவீடு அவ்வளவுதான். நாம் நினைக்க வேண்டும். எண்ணம் போல் வாழ்வு. நம்முடைய எண்ணம் தான் நம்மை உயர்த்தும். நம் எண்ணம் என்ன விதமாக இருக்க வேண்டும் என்பதற்கு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஒரு ஊரிலே ஒருவன் இருந்தான்.
ஊர் மக்கள் எல்லாம் அவனை பார்த்து நகைத்தார்கள், சிரித்தார்கள், கேலி செய்தார்கள். அவனுக்கு ரொம்ப அச்சமாகிவிட்டது, பயமாகிவிட்டது, பதட்டமாகிவிட்டது. உடனே ஓடி போனான் ராஜா கிட்ட. ராஜா, அந்த ஊரில் இருக்கிற எல்லோரும் என்னை கிண்டல் செய்கிறாங்க, கேலி பண்ணுறாங்க, என்னை பார்த்தாலே சிரிக்கிறாங்க, எனக்கு சங்கடமாக இருக்குது. இவங்க எல்லார் மேலேயும் நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும், எல்லாருக்கும் தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டோன்னே உடனே ராஜா என்ன பண்ணார், உடனே அமைச்சரவையை கூட்டினார், எல்லாரையும் உட்கார வச்சார். என்னப்பா அந்த பையன் இது மாதிரி சொல்கிறானே, ஊரில் இருக்கவங்களாம் இவனை பார்த்து கிண்டல் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டோன்னா, ஆமாங்க உண்மைதான், இவனை பார்த்தா கிண்டல் பண்ணுறாங்க. ஏன்னா இவன் ஒன்றுமே செய்கிறதில்ல, யாராவது வேலை செஞ்சாலும் அந்த வேலையை கெடுத்துக்கிட்டு இருக்கிறான், அதனால இவனை பார்த்து எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்க. அவன் சொல்கிறது எல்லாமே உண்மைதான், அவன் மேலே இந்த மக்கள் செய்யக்கூடிய தூற்றுதல் அத்தனையும் உண்மைதான் அப்படின்னு சொன்னோடனே, அப்படியா சரி ஓகே, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்ட உடனே ராஜா சொல்கிறாரு, சரி இப்போ உன்னோட பிரச்சனை என்னப்பா? இல்லை, இந்த மக்கள் யாரும் என்னை பார்த்து சிரிக்கக்கூடாது, யாரும் என்னை பார்த்து கிண்டல் பண்ணக்கூடாது, யாரும் என்னை இகழ்வாக பேசக்கூடாது, இப்படி பேசாமல் இருக்கிறதுக்கு நான் பேசாமல் இருக்கணும், அதுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே, சரி அவங்க எல்லாரும் பேசாமல் இருப்பாங்க, ஆனால் நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்வேன், அந்த விஷயத்தை நிபந்தனையாக ஏற்றுக்கொண்டு நீ செய்ய வேண்டும் அப்படின்னு அந்த ராஜா சொல்கிறார். சரி என்ன விஷயம் அப்படின்னு அவன் கேட்குறான். கேட்டவொடனே சொல்கிறான், ரெண்டு கைவிரலையும் நீட்டிக்கணும், ரெண்டு கைவிரலையும் நீட்டிக்கொண்டு, ரெண்டு கைகளையும் நீட்டிக்கொண்டு குறுக்கே ஒரு பலகை வைக்கப்படும். அந்த பலகை மீது ஒரு கைப்பிடி அளவு கடுகு வைக்கப்படும். அந்த கடுகு ஒரு கடுகு கூட கீழே விழாமல் இந்த ஊரை நீ 3 முறை சுற்றி வர வேண்டும். அப்படி சுற்றி வரும் பொழுது அந்த வீதி பிரதான வீதி கிடையாது, குண்டும் குழியுமான நமது எல்லை பகுதியான அந்த பகுதி வீதியில நீ நடந்து வரணும். நன்றாக யோசித்து பாருங்கள். கையை நீட்டிக்கொள்ள வேண்டும், குறுக்கே பலகை வைக்கப்படும், அந்த பலகை மீது ஒரு கைப்பிடி அளவு கடுகு, இந்த கடுகை வைத்துக்கொண்டு குண்டும் குழியுமான வீதியை 3 முறை சுற்றி வர வேண்டும். இப்படி சுற்றி வந்தால் அவர்கள் மீது நான் நடவடிக்கை எடுக்கிறேன். நீ இப்படி சுற்றி வருங்கிற பொழுது அவர்கள் உன்னை பார்த்து சிரித்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு ராஜா சொல்லிடுறார். உடனே இவனுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாயிருது. சரி சரி ராஜா, உங்களோட நிபந்தனைக்கு நான் உட்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை நீட்டுறான். குறுக்க பலகை வைக்கிறாங்க, ஒரு கைப்பிடி அளவு கடுகையும் வைக்கிறாங்க. இந்த வீதியை சுற்றி வருவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது. இவன் நடந்து வர்றான். முதல் முறை சுற்றி வரான், ரெண்டாவது முறை சுற்றி வரான், மூணாவது முறையும் சுற்றி வந்து அரண்மனைக்குள் வந்த உடனே ராஜா கேட்கிறார், என்னப்பா இப்போ உன்னை பார்த்து யாராவது சிரிச்சாங்களா? யாருமே சிரிக்கலைங்க. நீங்கள் போட்ட ஆணைக்கு யாராவது சிரிக்க முடியுமா? நீங்கள் போட்ட நிபந்தனையை நிறைவேற்றக்கூடிய என்னை பார்த்து யாராவது சிரிப்பார்களா? அவர்களுக்கு பயம் வந்துருச்சு, என்னை பார்த்து யாரும் சிரிக்கலை, இப்படி தான் ராஜா இருக்கணும் அப்படின்னு கேட்டோம்னா உடனே ராஜா உடனடியாக அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் உடனே அமைச்சரவையில் இருக்கக்கூடிய எல்லோரையும் அழைத்து, என்னப்பா அந்த பையன் சொல்கிறானே உண்மைதானா, யாருமே இவனை பார்த்து சிரிக்கலையா அப்படின்னு கேட்டோன்னே, நீங்கள் வேற ஏற்கனவே சும்மா நடந்த போதே இவனை பார்த்து சிரிப்பாங்க, இப்போ கையில் ஒரு கட்டையை வச்சுக்கிட்டு கைப்பிடி அளவு கடுகை வச்சுக்கிட்டு இப்படி வீதியை 3 தடவை சுற்றி வந்தால் யாராவது சிரிக்காமல் இருப்பாங்களா? முன்னாடியை விட இப்போ தான் 100 மடங்கு சிரித்தாங்க அப்படின்னு சொல்கிறான். என்னப்பா அவன் சிரிக்கவே இல்லைங்கிறான், நீங்கள் சிரிச்சிங்கன்னு சொன்னோடனே அந்த தலைமை அமைச்சர் வந்து சொன்னார், இந்த கடுகு கீழே விழக்கூடாது என்பதை கவனித்து கொண்டே இருந்ததனால் அவர்கள் சிரித்ததையெல்லாம் இவன் கவனிக்கவே இல்லை. எனவே நாம் செய்யக்கூடிய செயலில் கவனமாக இருந்தால் நம்மை இகழ்கிறவர்கள், நம்மளை தூற்றுகிறவர்கள், நம்மளை வெறுத்து ஒதுக்குகிறவர்களை பற்றிய எண்ணம் நம்மை அண்டவே அண்டாது.
நாம் செய்யக்கூடிய செயல்தான் ரொம்பவும் முக்கியம். இந்த செயலை நாம் துரிதமாகவும் உண்மையாகவும் செய்கிற பொழுது அந்த வெற்றி நம்மை கிட்டும் என்பதிலே சந்தேகமே கிடையாது. ஆனாலும் கூட வெற்றி அடைந்ததற்கு பிறகு சில விஷயங்கள் இருக்கிறது. வெற்றி அடைய வேண்டும், வெற்றி அடைய வேண்டும், வெற்றி அடைய வேண்டும், அதுதான் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். ஆனால் வெற்றி அடைந்ததற்கு பிறகு அந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதற்கு ஒரு உழைப்பு இருக்கு, அது ரொம்ப முக்கியம். எல்லோரும் பட்டதாரிகளாகி விடுவோம். 1000 மாணவர்கள், 1000 ஏழை மாணவர்கள், 5 ஆண்டுகள் 1000 பட்டதாரிகள். சரி, பட்டதாரிகள் ஆன பிறகு சம்பாதித்து என்ன செய்வது? தன்னுடைய குழந்தை, தன்னுடைய பிள்ளை, தன்னுடைய குடும்பம், தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய வசதி என்று வாழ்வதா? அதற்காக இந்த 1000 பேரை உருவாக்க வேண்டும் என்று ஐயா Kasimainthar ஆசைப்படுகிறார். இல்லை, இந்த 1000 பேர் 10,000 பேராக பெருக வேண்டும், 1000 லட்சமாக வேண்டும், இந்த லட்சம் கோடியாக வேண்டும். அப்படிதான் செய்ய வேண்டும். கல்வி என்பது வெறும் கல்வி, தனி ஒருவனுக்கான கல்வி இல்லை. தனி ஒருவனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தை அளிக்கலாம். ஆனால் கல்வி அப்படி அல்ல. அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை ஆங்கோரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு. அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை ஆங்கோரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தளல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ என்று எழுதினான் பாரதி. இந்த வீரம் என்பது இங்கே நீங்கள் கல்வியாக பொருள் கொள்ள வேண்டும். கல்வி என்பதுதான் வீரம். நீங்கள் கல்வியில் பெரும் கல்வியை நீங்கள் பெறுகிற பொழுது எந்த அரங்கத்திலும் தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும். எப்படி என்றால், இங்கே விழாவுக்கு முன்னால் ஏற்றப்பட்ட இந்த விளக்கு போல, இந்த விளக்கில் இருக்கக்கூடிய சுடர்களைப் போல. ஏன் தீபத்தை ஏற்றுகிறார்கள் என்று யாராவது யோசித்திருக்கிறீர்களா? வெளிச்சம் ஏற்ற வேண்டும் என்பதற்காகவே இந்த பகல் வேளையிலே விளக்கை ஏற்றுகிறார்கள். நன்றாக நீங்கள் உற்று பாருங்கள், இந்த சுடர் எப்பொழுதும் மேல் நோக்கி மட்டுமே எரிந்து கொண்டிருக்கும். நீங்கள் எவ்வளவு கவிழ்த்தாலும் அது மேல் நோக்கித்தான் எரியும். தேவேந்திரர்களும் அப்படித்தான். அவர்கள் சமூகத்தால், மதத்தால், ஜாதியால், கல்வியால் எவ்வளவு நீங்கள் கவிழ்த்தாலும் அவர்கள் மேல் நோக்கி எரிய வேண்டிய நெருப்பாக, தீபமாக, சுடராக ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விளக்கு பொருத்த வைக்கப்பட்டிருக்கிறது. வெற்றி அடைய வேண்டும். ஆனால் வெற்றி அடைந்ததற்கு பிறகு நாம் செய்ய வேண்டிய காரியங்களை பற்றியும் நாம் நிறைய யோசிக்க வேண்டும். இந்த சமூகத்திற்காக நாம் பகிர்ந்து கொள்ள பல விஷயங்கள் இருக்கின்றன, அதை பற்றியெல்லாம் நாம் யோசிக்க வேண்டும். காமராஜர் அவர்கள் கல்வி கண் திறந்த காமராஜர் என்று தான் அவரை சொல்லுவார்கள். அவர் முதலமைச்சர் ஆகிவிடுகிறார். முதலமைச்சர் ஆனதற்கு பிறகு அவரை சந்திப்பதற்காக ஊரில் இருந்து அவருடைய தொண்டர் ஒருத்தர் வரார். வந்து சொல்றாரு, இது மாதிரி என்னுடைய மகளுக்கு நான் திருமணம் வைத்திருக்கிறேன், நீங்கள் அவசியம் வரணும் அப்படின்னு அவர் சொல்லிடுறார். சொன்ன உடனே காமராஜருக்கு சட்டென்று கோபம் வந்து விடுகிறது. நான் முதலமைச்சர் ஆனது உன்னுடைய புள்ள, உன்னுடைய குழந்தைங்களோட காது குத்துக்கு வர்றதுக்கா, அதெல்லாம் வர முடியாது போயா அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமாக சொல்லி அனுப்பிச்சிடறாரு. இந்த தொண்டருக்கு ரொம்ப மன வருத்தமாயிருது. ஏன் என்ன மன வருத்தம்னா, இந்த முதல்வர் பதவிக்கு வருவதற்கு முன்னால் காமராஜர் இப்படி வெறுப்பாகவோ இவ்வளவு கடுமையாகவோ அவரை பேசியதில்லை. பதவிக்கு வந்தாலே எல்லா மனிதர்களும் இப்படித்தான் மாறி போய் விடுகிறார்கள் என்று இந்த தொண்டர் நினைத்து கொண்டு ரொம்ப வருத்தத்தோடு திரும்பி வந்து தன்னுடைய மகளுடைய திருமண ஏற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்.
அப்படி ஈடுபட்டு கல்யாண பத்திரிகையெல்லாம் அடித்து ஒவ்வொரு ஒரு வீடாக கொண்டு போய் இந்த அழைப்புதலை கொடுக்கிற பொழுது, காமராஜர் உனக்கு ரொம்ப தோஸ்தாச்சே வரலையான்னு எல்லாரும் கேட்குறாங்க. கேட்க கேட்க அவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டார். அவர் மனுஷனே இல்லைங்க, பதவி வந்தோன்னு மாறி போயிட்டாருன்னு சொல்லிட்டு இவர் அவரை பற்றி திட்ட ஆரம்பிச்சிடறாரு. ஒவ்வொருத்தர்ட்டையும் போய் பத்திரிகை கொடுக்க கொடுக்க ஒவ்வொருத்தரும் இதே கேள்வியை கேட்கிறார்கள். இதே மாதிரி அவர் பதில் சொல்லிட்டே வர்றார். இதே மாதிரி பதில் சொல்லிட்டே வர வர எல்லாருக்குமே சரி, காமராஜர் இவ்வளவு மாறி போயிட்டாரா அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை இவராலேயே சொல்லி ஆரம்பிச்சிடறாரு. எல்லார்ட்டையும் சொல்லிட்டு வந்துடுறாரு. திருமணம் நாளும் வருகிறது. திருமணத்தன்றைக்கு எல்லோரும் வந்து விடுகிறார்கள். உறவினர்கள் எல்லாம் கூடியிருக்கிறார்கள். பார்த்தா ஒரு கார் வருது. என்னன்னு எல்லாரும் கூட்டமே திரும்பி பார்த்தாக்கா அந்த கார்லேருந்து காமராஜர் இறங்கி வர்றார். காமராஜர் இறங்கி வந்த உடனே இந்த தொண்டர் பதறி போய், ஏன்னா ஏற்கனவே எல்லார்ட்டையுமே அவரை பற்றி இவர் திட்டினவராச்சு, இப்போ திருமணத்துக்கு வரமாட்டேங்கிறதுக்காக தான் இவ்வளோ திட்டு அவர் திட்டினார். ஆனால் திருமணத்துக்கு அவர் வந்துட்டார். வந்த உடனே நீங்கள் திருமணத்துக்கு வரமாட்டீங்கன்னு சொன்ன உடனேயே காமராஜர் சொன்னார், இதுதான் வெற்றி பெற்ற ஒவ்வொரு மனிதனும் கையாள வேண்டிய பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் என்று சொல்லுகிறார்களே, அதற்கு உதாரணமாக காமராஜர் சில வார்த்தைகளை சொல்லுகிறார். உன்னுடைய மகளுடைய திருமணம் என்னுடைய மகள் திருமணத்திற்கு சமம். அதையும் தாண்டி இந்த திருமணத்தை நடத்துவதற்காக நீ எவ்வளவு சிரமப்பட்டு கடன் வாங்கி இந்த திருமணத்தை நடத்தி கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். உன்னுடைய மகள் திருமணத்தையே இவ்வளவு சிரமப்பட்டு கடன் வாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் ஒரு முதல்வர் இந்த திருமணத்திற்கு வருகிறார் என்றால் அதற்காகவும் நீ இன்னும் கடன்பட வேண்டுமே என்பதற்காகத்தான் நான் வரவில்லை என்று சொல்லிவிட்டு வந்தேன் என்று அவர் சொன்னார். நீங்கள் நன்றாக பாருங்கள், இதுதான் பதவிக்கு வந்ததற்கு பிறகு, நீங்கள் படித்ததற்கு பிறகு அல்லது பட்டதாரி ஆனதற்கு பிறகு நம்முடைய சமூக மக்களுக்கு, நம்மை சார்ந்தவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கருணையாக இருக்கும் என்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த அரங்கம் ஏறக்குறைய இந்த மன்றம் 12வது ஆண்டை நோக்கி இருக்கிறது. நிச்சயமாக நான் நம்புகிறேன், இந்த அரங்கத்தினுடைய 100வது ஆண்டு விழாவுக்கும் நான் வருவேன், அல்லது என் சார்பில் என் மகளோ என் மனைவியோ என் பேரனோ வருவார்கள் என்று சொல்லிக்கொண்டு, என் குலம் என்றுனை தன்னிடம் ஒட்டிய மக்கள் பெருங்கடல் பார்த்து மகிழ்ச்சி கொள். என் குலம் என்றுனை தன்னிடம் ஒட்டிய மக்கள் பெருங்கடல் பார்த்து மகிழ்ச்சி கொள். அறிவை விரிவு செய், அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு மக்களை, மனிதரில் நீயும் ஓர் மனிதன், மண் அன்று இமைதிர எழுந்து நன்றாய் எண்ணுவாய். என் குலம் என்றுனை தன்னிடம் ஒட்டிய மக்கள் பெருங்கடல் பார்த்து மகிழ்ச்சி கொள். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, நன்றி. செல்வம், இளமாண்பு, சீர்சிறப்பு, நற்கீர்த்தி, கல்வி, அறிவு, கவிதை, சிவயோகம், ஒளிசேர் நலம் அனைத்தும் ஓங்கி வளரட்டும் திரு yugabharathi அவர்களுக்கு.
அடுத்து போட்டிகள் பலவற்றில் கலந்து கொண்டு வெற்றிக்கனியை தட்டிச் சென்ற குழந்தைகளுக்கும் மற்றவர்களுக்குமான பரிசு வழங்கும் நேரம். கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, ஓவியப் போட்டி. இந்த போட்டிகளிலே பரிசு பெற்ற குழந்தைகள் அவர்கள் பெற்றோர்களுடன் மேடைக்கு அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த பரிசுகளை சிறப்பான ஒரு உரையை வழங்கிய நமது Yugabharathiயின் கரங்களால் பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கட்டுரை போட்டி முதல் பரிசு 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரை ஆன குழந்தைகளுக்கான கட்டுரை போட்டி நடைபெற்றது. அதில் முதல் பரிசு செல்வி அகிலா ஜி, காசியூரைச் சேர்ந்த சகோதரி, டாக்டர் அம்பேத்கர் என்ற தலைப்பிலே கட்டுரை எழுதி பரிசு பெற்றிருக்கிறார். அவருடைய பெயர் கணேசா, தந்தை பெயர் கணேசன், தாயார் பெயர் பூவாயால். பழனியம்மாள் பெண்கள் மேல்பள்ளி கோவில் படித்துக் கொண்டிருக்கின்றார். அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். செல்வி அகிலா. அடுத்து செல்வி we Chandni, Bharathipuram. இந்திய இளைஞர்களே ஒன்று சேருங்கள் என்று கட்டுரையை வடித்து இரண்டாம் உங்கள் கரகோஷங்கள் அவர்களை வாழ்த்தட்டும். மூன்றாவது பரிசு செல்வி ஜமுனா, உக்கரம் பகுதியைச் சார்ந்த சகோதரி, காமராசர். பரிசு பெற்றவர்கள் அனைவரும் மேடையின் பின்புறமாக மேடையிலேயே இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் அனைவரோடும் சிறப்பு விருந்தினரோடும் ஒரு புகைப்படம் ஒரு பதிவாக நாம் பதிவு செல்ல வேண்டும். பெற்றோர்களும் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். செல்வி ஜமுனா, உக்கரம், தலைப்பு காமராசர், தகப்பனார் பொன்ராஜ், தாயார் ஆனந்தி, அரசு மேல்நிலைப்பள்ளி புஞ்சை புளியம்பட்டியிலே இருக்கிற சகோதரி. அடுத்து 10ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை செல்வி பானுப்பிரியா மகள். அடுத்து கட்டுரை போட்டி கல்லூரிகளுக்கானது குருமூர்த்தி, முதலாம் ஆண்டு டிஎம்இ டிஎன் பாளையத்திலே படித்திருக்கிறார். உன்னால் முடியாவிட்டால் யாரார் என்ற தலைப்பிலே. பரிசு பெற்றவர்கள் அழைப்புக்காக காத்திருக்க வேண்டாம், மேடைக்கு அருகே தயவு செய்து வந்து வருமாறு கேட்டுக்கொள்வோம் நேரத்தை. அடுத்து செல்வி மேனகா, இரண்டாவது பரிசு, இரண்டாம் ஆண்டு பாரதிபுரம் பிஏ படித்துக் கொண்டிருக்கின்றார். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்ற தலைப்பிலே கட்டுரை எழுதி பரிசு பெற்றிருக்கின்றார். மூன்றாவது செல்வி we Vimala, engineering கல்லூரியிலே முதலாம் ஆண்டு நந்தா இன்ஜினியரிங் கல்லூரியை படித்துக் கொண்டிருக்கின்றார். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்ற தலைப்பிலே அவர் பரிசுகளை பெற்றிருக்கின்றார்.
கை தட்டினால் உங்கள் இதயத்திற்கு நல்லது. இந்த அரங்கத்திலே உங்கள் இதயத்தையும் நீங்கள் பலப்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்து பேச்சு போட்டி 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரை. செல்வி சுடர்விழி 8ஆம் வகுப்பு படித்து குறிச்சி பகுதியை சார்ந்த சேகர் வத்சலா அவர்களுடைய மகள் சுடர்விழி. அதற்கடுத்து டி சுபாஷ், மன்னரை சேர்ந்த சகோதரன் தங்கமணி ஈஸ்வரி தம்பதியினுடைய மகன், மன்னரை சேர்ந்த டி சுபாஷ் 2ஆம் பரிசு. யு ஷர்மிளா தேவி 6ஆம் வகுப்பு ராசிபாளையத்தை சேர்ந்த சகோதரி யு ஷர்மிளா தேவி அடுத்து தயாராக இருக்கவும். இப்போது உங்கள் முன்னால் சுபாஷ். அதற்கடுத்து ஷர்மிளா தேவி ராசிபாளையம் பெற்றோருடன் உங்கள் முன்னால் மேடையில். அதற்கடுத்து 10ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பானுப்பிரியா 11வது வகுப்பு குறிச்சியைச் சேர்ந்த சகோதரி மனோகரன் கவிதா தம்பதியினுடைய மகள் உங்கள் முன்னால் மேடையில்.